ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1933வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே 10ஆம் பத்தின் 9ஆம் திருமொழி கிருஷ்ணாவதாரத்திலே மிகவும் ஈடுபட்டு திருமங்கையாழ்வார் பாடிய 6 திருமொழிகளிலே இது 6வது திருமொழி. இதிலே 2ஆம் பாசுரம் இன்றைய அனுபவத்திற்காக நாம் எடுத்துக்கொள்கிறோம். முன்பாடலிலே பூதனையை தாயாக வந்த பேய் பூதனையை முடித்து இடைக்குலச் சிறுமியருக்கு என்னை கொடுத்தேனே என்று அந்த பெருமான் கூற, அந்த பெருமிதத்தில் இந்த குற்றம் மறைந்துவிடும் என்று என் பெண்ணை இப்படி துன்புறுத்துகிறாயோ என்று கேட்கிறாள் பரகால நாயகியின் திருத்தாயார். அது பெருமிதம்தான், அது பெருமைதான். ஆனாலும் அதிலே இவளை துன்புறுத்தும் குற்றம் மறைந்து விடுமா என்று கேட்கிறாள். இதனை கேட்டு எம்பெருமான், நான் அது மட்டுமா, நான் இந்த ஊர் பெண்கள் அனைவரும் மகிழ்வதற்காகவே ஊரின் முற்றத்திலே பொது இடத்திலே கூத்தாடவில்லையோ? ஒரு மலை மீது ஏறி என்னை காண வருவார் இருக்கிறார்களோ என்று அந்த பெண்களுக்காக நான் காத்து கொண்டிருக்கவில்லையா என்று இவற்றையெல்லாம் திருத்தாயார் அறியும்படி நின்ற திருக்கோலத்தில் காட்சி வழங்கினான் எம்பெருமான். அந்த புகழ் செயல்களால் ஏற்பட்ட பெருமிதத்தாலோ பெருமையினாலோ நீ என் மகள் வளைகளை கவர்ந்து கொண்டு கவலையின்றி இருக்கிறாய். என் மகள் கை வளைகள் கழன்று விழும்படியாக, அவள் துரும்பாக இழைக்கும்படியாக அவளுக்கு துன்பத்தை கொடுத்து அவள் வளைகள் கழன்று விழுகின்றன. அப்படி என் மகள் வளைகளை கவர்ந்து கொண்டு கவலை இல்லாமல் நீ இருக்கிறாயே ஏன் என்று வினவுகிறார் தாயார். அதற்கு காரணம், உன்னுடைய கோயில் முற்றத்திலே இருக்கக்கூடிய முருங்கை மரத்தில் உள்ள தேனை எடுப்பது எளிதானதல்லவா என்பது போல இவளையும் எளியவளாக கருதி எப்போது வேண்டுமானாலும் இவளை அடைந்து கொள்ளலாம் என்று எண்ணி இவள் வளை கழலச் செய்தாயோ என்று முறையிடுகிறாள் பரகால நாயகியின் திருத்தாயார். பாசுரத்தை பார்க்கலாம். மன்றில் மலிந்து கூத்து உவந்து ஆடி, மன்றில் மலிந்து கூத்து உவந்து ஆடி, மால் விடை ஏழும் அடர்த்து ஆயர் அன்று நடுங்க ஆனிரை காத்த அண்மைகளோ அறியேன் நான். மன்றில் மலிந்து கூத்து வந்து ஆடி மால்விடை ஏழும் அலர்த்து ஆயர் அன்று நடுங்க ஆனிரை காத்த அண்மைகளோ அறியேன் நான். நின்ற பிரானே நீள்கடல் வண்ணா நீ இவள் தன்னை நின் கோயில் முன்றில் எழுந்த முருங்கையில் தேனா முன்கை வளை கவர்ந்தாயே. நின்ற பிரானே நீள்கடல் வண்ணா நீ இவள் தன்னை நின் கோயில் முன்றில் எழுந்த முருங்கையில் தேனா முன்கை வளை கவர்ந்தாயே என்று சொல்வதாக அமைந்திருக்கக்கூடியது இந்த பாடல். மால் என்றால் பெருத்த, கருத்த, பெரிய என்று பொருள். மால் விடை பெரிய விடை, கருப்பாக உள்ள பெரிய ரிஷபங்கள் ஏழும், மால் விடை ஏழும், அவற்றை அடக்கி அவற்றை கொன்று அன்றைக்கு நப்பின்னை பிராட்டியை அடைந்தான் அல்லவா, அந்த செய்தி அந்த இதிலே சொல்லப்படுகிறது. ஒன்றில் என்றால் முற்றம் என்று பொருள். ஊரில் உள்ள பொதுவான ஒரு இடம், அங்கே அது அனைவரும் அங்கே பார்க்கும்படியாக நடன நிகழ்ச்சிகள், கூத்து இவற்றையெல்லாம் அரங்கேற்றுவார்கள். அப்படி கண்ணன் எம்பெருமான் அங்கே கூத்து ஆடி இருக்கிறான். கூத்து என்றால் குடக்கூத்து, அல்லிய தொகுதி முதலியனெல்லாம் அந்த வரிசையிலே அடங்கும். மன்றில் மலிந்து கூத்து உவந்து ஆடி மால் விடை ஏழும் அடர்த்து ஆயர் அன்று நடுங்க ஆனிரை பசுக்கூட்டத்தையெல்லாம் காத்த ஆண்மைகளோ அறியேன் நான். நின்ற பிரானே நீழ்கடல் வண்ணா நீ இவள் தன்னை நின் கோயில் முன்றில் எழுந்த, உன் கோயில் முன்னால், கோயிலின் முற்றம் என்று வைத்துக் கொள்ளலாமே, கோவிலுக்கு முன்னால் எழுந்த முருங்கையில், முருங்கை மரத்தில் இருக்கக்கூடிய தேனா, தேனை போன்று இவளை எண்ணினாயோ முன் கை வளை கவர்ந்தாயே என்று முறையிடுகிறாள் தாய். திருமலையில் நின்ற திருக்கோலத்தில் இருந்து அருளும் எம்பெருமானே, நின்ற பிரானே, பரந்த கடல் நிற வண்ணனே, நீ உன் கோயில் முற்றத்தில் உள்ள முருங்கை மரத்தின் தேனை எளிதாக கவர்வது போல இந்த பெண்ணினுடைய முன் கையில் உள்ள வளைகளை கை கொண்டாயே. இது பொது இடமான நாற்சந்தியில் நின்று மகிழ்ந்து குடக்கூத்தாடியும் பெரிய காளைகள் ஏழினையும் வலியடக்கியும் இந்திரன் கல்மழை பொழிந்த போது இடையர்கள் நடுங்கி நிற்க பசுக்கூட்டங்களை பாதுகாத்தோம் என்கின்ற செருக்கினாலோ என்ன காரணம் என்று நான் அறிய மாட்டேன் என்பது இந்த பாசுரத்தினுடைய நேரடியான பொருளாகும். நின் கோயில் முன்றில் எழுந்த முருங்கையில் தேனா என்பது இந்த பாசுரத்தில் அமைந்திருக்கக்கூடிய பழமொழியாகும். நெடுந்தூரத்தில் இல்லாமல் சமீபத்திலே, அதுவும் வாசலிலேயே, உன் கோவிலின் வாசலிலேயே இருக்கக்கூடிய ஒரு மரத்தில் தேன் இருந்தால் அதனை எவ்வளவு எளிதாக கவர முடியுமோ அவ்வளவு எளிதாக இவளது கை வளையல்களை கவர்ந்து கொண்டாயே என்று கூறுகிறார். கைகளில் வளை நிற்க மாட்டாதபடி இவளை ஒரு துரும்பு போல இழைக்கச் செய்து விட்டாயே, அதனால் தான் இப்படி சொல்கிறேன், நீ கை வளை கவர்ந்தாய் என்று சொல்கிறேன் என்கிறார் திருத்தாயார். அது மன்றில் மலிந்து கூத்தாடின ஆண்மையை நினைத்தோ, மால்விடை ஏழும் அடர்த்த ஆண்மையை நினைத்தோ, ஆனிரை காத்த ஆண்மையை நினைத்தோ என்கிறாள்.
கூத்து என்பது குடக்கூத்து, அல்லிய தொகுதி முதலியன ஆகும். மன்றில் மலிந்து கூத்தாடின ஆண்மை, எல்லோரும் பார்க்கும்படியாக திருவாய்ப்பாடியில் உள்ள அத்தனை பெண்களும் அத்தனை ஆண்களும் பார்க்கும்படியாக அவன் கூத்தாடினான் அல்லவா, அந்த ஆண்மையை நினைத்து இவ்வாறு செய்கிறாயா? அல்லது மால் விடை ஏழும் பெரிய கருத்த காளைகள் ஏழினையும் அடக்கிய அந்த ஆண்மையை நினைத்து இப்படி செய்கிறாயா? அல்லது கல்மழை, இந்திரன் கல்மழை பொழிந்த காலத்திலே பக்கத்தில் இருந்த கோவர்தன மலையை தூக்கி கையிலே பிடித்து ஆனிரையையும் பசுக்களையும் இந்த ஆயர் கூட்டத்தையும் காத்தாய் அல்லவா, அந்த ஆண்மையை நினைத்தோ இவளை இப்படி செய்கிறாய்? இவள் கைவளை இவளை அலட்சியப்படுத்தி அவளை துன்பப்படுத்தி அவளுடைய கை வளைகள் கீழே தானாக கழன்று விழும்படியாக துரும்பு போல் இழைக்கும்படியாக செய்து விட்டாயே, இது நியாயமா என்று கேட்பதாக அமைந்திருக்கிறது. கோலையாபீடம் என்னும் யானையை கொன்றபோது கண்ணன் பல கூத்தாடினான். அவற்றுள் அல்லிய தொகுதி ஒன்று என்று கடலாடு காதை, சிலப்பதிகாரத்திலே கடலாடு காதை என்ற காதையிலே இளங்கோவடிகள் குறிப்பிட்டிருக்கிறார். அல்லிய தொகுதி அதுவும் ஒரு கூத்து. குடக்கூத்து என்பது குடங்களை வைத்து கொண்டு ஆடக்கூடிய கூத்து. அதை பற்றி ஏற்கனவே நாம் பல முறை அனுபவித்திருக்கிறோம். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். மன்றில் மலிந்து கூத்து உவந்து ஆடி, ஒருவரோ இருவரோ இல்லாமல் ஊரில் உள்ளவர்கள் அனைவரும் ஒருவர் கூட மிஞ்சாமல் அனைவரும் அனுபவிக்கும்படியாக பல ஆண்டுகள் ஆசிரியரிடம் கூத்து பயின்றவர்கள் கூட ஆட முடியாத கூத்துக்களை அல்லவோ நாம் பொது இடத்தில் ஆடி உங்களுக்கு உதவி இருக்கிறோம், உங்களை மகிழ்ச்சி உறுத்தி இருக்கிறோம் அல்லவா என்று எம்பெருமான் கேட்கிறான். அப்படி உபகரித்து ஊராரிடம் நல்ல பெயர் பெற்ற பின்பு இந்த பெண்ணை வருத்தும் செயல் நமக்கு பழியாக வரப்போகிறதா என்று கருதி இவளை பற்றிய பொறுப்பு ஏதுமின்றி கவலையற்றிருக்கிறாயோ, இவளை அலட்சியப்படுத்தி கொண்டுவதற்கு அதான் காரணமா என்று தாயார் கேட்கிறார். அப்படி ஊரில் உள்ளவர்களுக்காக கூத்து ஆடி அவர்களையும் அனைவரையும் மகிழ்வித்த காரணத்தினாலே அந்த நல்ல பெயர் கிடைத்ததுனாலே இந்த பெண்ணை துன்புறுத்துவது அதனால யாரும் கண்டு கொள்ளப் போவதில்லை என்று நமக்கு பழியாக இது வராது என்று கவலையற்றிருக்கிறாய் போலும். உவந்து ஆடி பக்தா நாம் பக்தர்களுக்காக மகிழ்ந்து ஆடினானாம் என்று எம்பெருமானுடைய வடிவும் செயல்களும் அடியார்களுக்காகவே இருந்தும் அவர்கள் இவற்றை அறிந்து எம்பெருமானை கொண்டாடவில்லை. ஆனாலும் நாம் இவர்களுக்காக பல செயல்களை புரியும் வாய்ப்பினை பெற்றோமல்லோமோ என்று எம்பெருமான் உகந்தானாம். எம்பெருமான் செய்த செயல்களுக்காக அடியார்களுக்காகவே பக்தர்களுக்காகவே தான் செயல்களை செய்தான். அந்த செயல்களை கண்டு அந்த அடியார்கள் அதை பற்றி எம்பெருமானை கொண்டாடவில்லை என்றாலும் கூட, எம்பெருமான் நம் அடியவர்களுக்காக செய்தோம், நம் பக்தர்களுக்காக செய்தோம், அந்த வாய்ப்பு நமக்கு கிடைத்ததல்லவா என்று மகிழ்வானாம். அதைத்தான் இங்கே உவந்து ஆடி என்று குறிப்பிடுவதாக நயம்பட உரைக்கிறார் பெரியவாச்சான் பிள்ளை. அடுத்து மால்விடை ஏழும் அடர்த்து ஊர் முழுமைக்கும் உதவியபடியே மேலே சொன்னார். அனைவரையும் மகிழ்ச்சிப்படுத்தியது. இனி ஒருத்திக்காக உதவிய திறத்தை இந்த வாக்கியத்திலே சொல்கிறார். மால்விடை ஏழும் அடர்த்து. நப்பின்னையை அடைவதற்கு இடையூறாக இருந்த காளைகள் ஏழையும் அழியச் செய்த பெரிய பண்பிலே இந்த பரகால நாயகியை வருத்தும் குறை உள்ளே மறைந்து போகாதோ என்றிருக்கிறாயோ. மால்விடை ஏழும் அடர்த்து. அன்று ஆயர் நடுங்க ஆனிரை காத்த ஆண்மைகளோ கோபீஜன சங்குலம் அதிவார்த்தம். கோபீஜன சங்குலம் அதிவார்த்தம். பசுக்களோடு இடைக்குல மக்கள் மிகவும் கவலைப்பட்டனர். ஏன்? இவன் இந்திரன் கல்மழை பொழிய அடைமழை பொழிய வைத்தான். 7 நாட்கள் தொடர்ந்து மழை பெய்தது. அந்த மழையினாலே ஆயர்களும் பசுக்களும் துன்பப்பட்டார்கள். அதைத்தான் குறிப்பிடுகிறார். பசுக்களோடு இடைக்குல மக்கள் மிகவும் கவலைப்பட்டனர். அந்த சமயத்திலே இப்படி அந்த ஆயர்களும் பசுக்களும் துன்பப்படாதபடி கோவர்தன மலையை எடுத்து குடையாக பிடித்து அனைவரையும் காத்தாய் அல்லவா, அந்த ஆண் பிள்ளை தனைத்த நினைத்தோ இவளை அலட்சியம் செய்து கொண்டிருக்கிறாய். அறியேன் நான், அருகிலேன் நான், எனக்கு ஒன்றும் தெரியவில்லை என்கிறார் திருத்தாயார். திருத்தாயார் அழைக்கிறார், நின்ற பிரானே என்று விழிக்கிறார் எம்பெருமானை. நின்ற பிரானே நீழ்கடல் வண்ணா என்று அழைக்கிறார். நின்ற பிரானே என்றால் அந்தந்த அவதாரங்களின் காலங்களிலே அவர் அந்த அனுபவிக்க இயலாதபடி அதற்கு பின் பிறந்தவர்கள் இழந்தவர்கள் அல்லவா, அவர்களெல்லாம் இழக்க வேண்டாதபடி அனுபவிக்க வேண்டும்படியாக திருமலையிலே வந்து நிற்கின்றவனே நின்ற பிரானே. திருமலையிலே நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறான் எம்பெருமான் திருப்பதி ஏழுமலையான் அல்லவா. குன்றம் ஏந்தி குளிர்மழை காத்தவன் அவன் என்று திருவாய்மொழி கூறும். நின்ற வேங்கடம், அதுவும் திருவாய்மொழியிலே அப்படி எம்பெருமான் நின்ற இடம் எது? வேங்கடம் என்று வேங்கடத்தை குறிக்கிறார்கள். அதே போல் அமலனாதி பிரானிலே வானவர்கள் சந்தி செய்ய நின்றான், திருவேங்கடத்திலே நின்றான் என்று ஒவ்வொரு ஆழ்வாரும் குறிப்பிடுகிறார்கள். அப்படிப்பட்ட நின்ற பிரானே என்று அழைக்கிறார் தாயார். மயர்வர மதிநலம் பெற்ற திருத்தாயார் ஆகையாலே கண்ணனையே திருவேங்கடத்தானாகவும் சொன்னார் என்று நயம் வியாக்கியான சக்கரவர்த்தி நயம் கூட்டுகிறார். ஏன் கண்ணனை கண்ணன் என்று சொல்ல வேண்டியதானே, ஏன் திருவேங்கடத்தான் என்று சொல்லுகிறார் இந்த தாய், பரகால நாயகியின் தாய் என்று கேட்டால், அவர் மயர்வர மதிநலம் பெற்ற திருத்தாயார். ஆழ்வார் தானே, மயர்வர மதிநலம் பெற்றவர்கள் ஆழ்வார்கள். அந்த திருமங்கை ஆழ்வார் தான் இங்கே பரகால நாயகியின் திருத்தாயாராகவும் இருந்து இந்த பாசுரத்தை உரைக்கிறார், அவர் முறையிடுகிறார். ஆகையாலே கண்ணனையே திருவேங்கடத்தானாகவும் சொன்னார் என்று வியாக்கியான சக்கரவர்த்தி நயம்பட உரை செய்திருக்கிறார். நீழ்கடல் வண்ணா, ஒரு கடல் நிமிர்ந்து நின்றது போல் ஆயிற்று அவன் எழுந்தருளி நிற்கும் நிலை. ஏனென்றால் நின்ற பிரானே என்றார், நின்ற பிரானே என்று தொடர்ந்து நீழ்கடல் வண்ணா என்கிறார். சோ ஆக ஒரு கடலே, பார்க்கடலே நிமிர்ந்து நின்றது போல் ஆயிற்று அவன் எழுந்தருளி இருக்கும் நிலை என்று எடுத்துக்கொள்ளலாம். நீ இவள் தன்னை இப்படி அலட்சியம் செய்து கொண்டிருக்கிறாயே, அது நீ இவள் தன்னை நின் கோயில் முன்றில் எழுந்த முருங்கையின் தேனா முன்கை வளை கவர்ந்தாயே. பாதுகாப்பதில் முற்பட்டு தோன்றும் நீ உலக மக்களெல்லாம் காப்பதிலே பாதுகாப்பதிலே முன்னால் நிற்கிறாய். அப்படி முற்பட்டு தோன்றும் நீ உன்னுடைய பாதுகாவலும் போதாது என்று கருதும் அன்பின் துடிப்பை உடைய இவளை, இந்த பரகால நாயகியை, நீ இவள் தன்னை நின் கோயில் முன்றில் எழுந்த முருங்கையின் தேனா முன்கை வளை கவர்ந்தாயே. கையும் வளையுமான அழகு கண்டு கொண்டாடும் நீயே இவளை அனுபவிக்க வேண்டாமா? உன்னுடைய கோவிலின் முன்னிடத்திலே முற்றத்திலே வளர்ந்த முருங்கை மரத்தில் தேன் எடுப்பது எளிதானது போல இவளையும் எளிதே வளைகழலும்படியாக இவளை துரும்பாக இழைக்க பண்ணினாயோ என்று கேட்கிறாள் திருத்தாயார். எம்பெருமானை பார்த்து முறையிடுகிறாள். அற்புதமான ஒரு பாசுரம். அந்த பாசுர அனுபவத்தை அதற்கு முன்பு நிறைவு செய்வதற்கு முன்பாக மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். மன்றில் மலிந்து கூத்து உவந்து ஆடி, மன்றில் மலிந்து கூத்து உவந்து ஆடி, மால்விடை ஏழும் அடர்த்து ஆயர் அன்று நடுங்க ஆனிரை காத்த ஆண்மைகளோ அறியேன் நான். நின்ற பிரானே நீள்கடல் வண்ணா, நீ இவள் தன்னை நின் கோயில் முன்றில் எழுந்த முருங்கையில் தேனா முன்கை வளை கவர்ந்தாயே. உன்னுடைய கோயிலின் முற்றத்திலே இருக்கக்கூடிய மரத்தில் உள்ள தேனை எடுப்பது, அதுவும் மேலே மரத்தின் உச்சியில் இல்லை, கீழேயே இருக்கிறது. அந்த தேனை எடுப்பதில் ஏதாவது சிரமம் இருக்குமா? இருக்காதல்லவா? அப்படி எப்போது வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம் என்று நீ இவளை அலட்சியப்படுத்தி இவளுடைய கைவளைகளெல்லாம் கழல வைத்தாயே, இது நியாயமா என்று கேட்கிறார் திருத்தாயார். மன்றில் மலிந்து கூத்து வந்து ஆடி மால்விடை ஏழும் அடர்த்து ஆயர் அன்று நடுங்க ஆனிரை காத்த ஆண்மைகளோ அறியேன் நான். நின்ற பிரானே நீள்கடல் வண்ணா நீ இவள் தன்னை நின் கோயில் முன்றில் எழுந்த முருங்கையில் தேனா முன்கை வளை கவர்ந்தாயே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை அடுத்த பாடல் அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். கண்ணன் எம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடையார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். பரம காருணிகர் உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.